அனைவருக்கும் வணக்கம். இந்த 11 படம் ஆல்மோஸ்ட் நான் பார்த்துட்டேன். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் த்ரில்லராக இந்த படம் பண்ணியிருக்காங்க வந்துட்டு உங்களுக்கு. ஸோ இதை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அக்பர் சான் அஜ்மல் கான் அவர்களுக்கும், மேடம் லியா ஹரி மேடம் அவர்களுக்கும், டைரக்டர் லோகேஷ் சதீஷ் அவர்களுக்கும், கேமராமேன் அவர்களுக்கும் இந்த படம் கண்டிப்பாக ஒரு எப்படின்னா த்ரில் பேட்டர்னுக்குள்ளே எப்படி ஒரு ட்ராவல் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் சின்ன ஐடியா. பட் ஹோல் படத்தை பார்க்கும்போது அந்த படத்துக்கு ஏன் அந்த 11 டைட்டில் வச்சாங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஹோல் டீமுக்கும் இந்த படம் வெற்றி பட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இமான் சார், அதை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. நிறையா படத்துக்கு வந்து சாங்லேயே பாட்டை இட்டு கொடுத்து ஓட வச்சுருக்காரு. நிறையா படங்கள் உதாரணங்கள் இருக்குது. அந்த வருஷம் இந்த படத்துலையும் ஒரு சாங் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இப்போ மீனாட்சி மேடம் வந்து ப்ரொமோஷன்ஸை பற்றி கொஞ்சம் பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணால் ஆடியன்ஸ் கொஞ்சம் ரீச் ஆகும், மல்டிப்ளை ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அழகர் நீங்கள் இருக்க விநியோக சங்கத்தில் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கார். அவர் ஒரு சின்ன ஒரு அன்பான வேண்டுகோள் வச்சுக்கிறேன் உங்களுக்கு. என்னென்னா, ஒரு 15 ஹீரோக்கான படங்களுக்கான டிக்கெட் வந்து இந்த 120 ரூபா 150 ரூபாங்கும்போது ஆடியன்ஸை வந்து இன்ட்ரெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. மீடியமான பட்ஜெட் ஒரு 5 கோடி எடுக்கக்கூடிய படம், ஒரு 10 கோடி எடுக்கக்கூடிய படத்துக்கெல்லாம் வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி ஒரு கன்சல்ட் பண்ணி, ஏன்னா நம்ம எந்த வகையில் வந்து படத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி ஒருத்தர் போராடிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு நல்ல படமாக இருக்குது. ஆனால் நல்ல படமாக இருந்தால் கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆந்திராவில் ஒரு கலெக்ஷன் ஆச்சுன்னா ஒரு சின்ன படம் 15 கோடி கலெக்ஷன் ஆகுது, 20 கோடி கலெக்ஷன் சொல்லுவோம். ஆனால் இங்கே நம்ம பார்த்தோம்னா அந்த ரேஷியோவில் வந்து ஒரு 60% 70% தான் ஆகுது உங்களுக்கு வந்துட்டு. ஏன்னா எல்லா பிஸ்னஸ்லேயுமே மூடு மாறிடுச்சு. இப்போ ஹோட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி சனி ஞாயிறு அப்படி வீக்கெண்டு தான் ஒரு கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்குது உங்களுக்கு. சினிமாவும் பார்த்தோம் அப்படின்னா வெள்ளி சனி ஞாயிறு அந்த மாதிரி கலெக்ஷனாக இருக்குது உங்களுக்கு வந்துட்டு. அதனால மீடியமான படங்களுக்கு வந்து சின்ன ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன்னா, அந்த இண்டஸ்ட்ரிக்காக நம்ம நீங்களாம் பதிவு பண்ண நல்லா இருக்கும் உங்களுக்கு. சின்ன படத்துக்கு எல்லா தேட்டர்லையுமே பிவிஆராக இருக்கட்டும் மற்ற எல்லா தேட்டர்லையுமே ஒரு 80 ரூபா 100 ரூபா ஒரு ஃப்ளாட் டிக்கெட்ஸ் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி ஒரு 3 to 4 months அதை ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சின்ன படம் நல்ல படம் எடுத்தால் ஓடுங்கிறது எல்லாருக்கும் இருக்கும். சில சமயம் சொல்கிறாங்க உங்களுக்கு. பட் இன்னும் ஆடியன்ஸை கொண்டு வரக்கூடியதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ அமேசான் ஓடிடியில் கூட பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சில ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது எப்படின்னா இப்போ காம்போ பேக் மாதிரி, இப்போ ஃபுட்டு சாப்பிட போனோம்னா அது காம்போ பேக் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி சின்ன படங்களுக்கு ஒரு 80 ரூபா 100 ரூபா அந்த 15 ஹீரோ படத்தை தவிர மித்த படத்துக்கு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக, ஏன்னா வருஷத்துக்கு ஒரு 200 படத்தில் 50 படம் தான் ஹீரோவோட படம் வருது. மிச்சம் 150 படம் பார்த்தீங்கன்னா மீடியமான படம் சின்ன படம் வருது. வருதுங்க. கண்டிப்பாக அந்த 80 100 வைக்கும் போது ஹிட் ஆகக்கூடிய படங்கள் இன்னும் பெரிய லெவலில் ஹிட் ஆகுங்கிறது என்னோட அன்பான வேண்டுகோளுங்க. நன்றி, வணக்கம்.